எல்லாருக்கும் வேலை செஞ்ச அனுபவம் தான் நிறையா இருக்குது. ஆனால் இந்த பள்ளிக்கு முதல் வணக்கம். என்னென்னா, ஃபஸ்ட்டு நான் ஆரோக்கிய மாதாவில் படித்தேன். ஆரோக்கிய மாதாவில் இல்லை, மடத்துக்காட்டில் தான் சேர்த்துனாங்க. First first standard. Second standard போகும்போது ஆரோக்கிய மாதா ஸ்டார்ட் ஆயாச்சு. உடனே எங்கள் அப்பா மறுபடியும் அங்கே கொண்டு போய் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்துனாங்க. மறுபடியும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தேர்டு வரைக்கும் தான். ஏன்னா அன்எய்டடாக போனதுனால நாங்கள் தேர்டு வரைக்கும் படிச்சுட்டு மறுபடியும் நாலு அஞ்சு மட்டத்துக்காடு, ஆறு ஏழு எட்டு எட்டு போன உடனே எனக்கு அகலியில் பயம் வந்துருச்சு. பத்தாம் கிளாஸ் போகிறவங்க எல்லாமே ரவி சார் அதுக்கு சாட்சி. ரவி சார் எங்களோட ஸ்கூல் சீனியர் அப்போ. அப்போது எட்டாம் கிளாஸ் போன உடனேயே எனக்கு படிக்கணும்னு, ஏன்னா எங்கள் அப்பா ஹோட்டல் கடை, ஹோட்டல் கடையில் நல்ல வியாபாரம், காசெல்லாம் வரும். ஆனால் அவங்க படுற கஷ்டத்தை பார்த்துட்டு எனக்கு படிக்கணும். அண்ணன் அண்ணன் மூணு அண்ணன், அவங்களுக்கு படிக்கிறதுக்கு சௌகரியம் இல்லை. ஏன்னா ஹோட்டல் கடையாக இருக்கிறதுனால எத்தனை பேர் இருந்தாலும் பத்தாதா, ஆளுகளும் இருப்பாங்க, கேன்டீனும் எடுத்திருக்காங்க, ஹோட்டலும் இருக்கிறதுனால அவங்களுக்கு அதில் தான் இன்ட்ரெஸ்ட்டு, படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. மூணாவது அண்ணனெல்லாம் படிக்க வைக்கிறதுக்கு ஆசை தான், ஆனால் அவங்க படிக்கலை. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஏதாவது பண்ணணும், ஆனால் ஹோட்டல் கடை வேண்டாம், அது கஷ்டம், படிக்கணும். கோட்டத்தார் அப்போ பார்த்தீங்கன்னா சாயில் கன்சர்வேஷன் இந்த ஆஃபீஸ் எல்லாம் நிறையா இருக்கும். ஏன்னா ஹில் ஏரியாவாக இந்த ஏரி கட்டுறது நிறைய அந்த மாதிரி இருக்கிறதுனால ஆஃபீஸர்ஸ் எல்லாமே எங்கள் கடையில் தான் வந்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி டீச்சர்ஸு, என்னோடய தொடக்கமே இங்கேருந்து தான் தொடங்குது என்னோடய வாழ்க்கையே. அப்போது கனரா பேங்கு இவங்கெல்லாம் ஸ்டாஃபுக்கு தான் வந்து சாப்பிடுவாங்க. எங்கள் அப்பாவுக்கு படித்ததில்லை, அதனால் எங்கள் அப்பாவுக்கு அந்த படித்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பார். ரொம்ப வயசு கம்மியாக இருந்தாலுமே வாங்க போங்கன்னு சொல்லி ரொம்ப இது பண்ணுவார். அப்போது நான் கேட்குறப்பா எட்டு இங்கே ஒன்பது பத்தாம் கிளாஸ் ஆனால் டீச்சர்ஸ் இருக்கிறதில்லப்பா, எல்லாம் வெளியூராக வந்து வந்து போயிடறாங்க, என்னை கோயம்புத்தூரில் கொண்டு போய் சேர்த்துங்க அப்படிங்கிற. எங்கள் அப்பா கோயம்புத்தூர் ஃபேமிலி ஃப்ரெண்ட் இருக்கிறாங்க, வேறு சொந்தங்கள் இல்லை, ஹாஸ்டலில் விடுறதுக்கு விருப்பம் இல்லை. அப்போது அகஸ்டின் சார் அகலி ஹைஸ்கூலில் இருந்தார். எப்படி இப்போ லதா டீச்சர் எல்லோரும் பாராட்டுனீங்களோ அதே மாதிரி எங்களுக்கு ஒரு அகஸ்டின் சார் இருந்தார். அவருக்கு என்ன நல்லா படிப்பேன், அதனால் அவர் வீட்டில் வந்துட்டு பேசுகிறாரு. சரி எப்படியோ சார் அப்பா வேண்டாங்கிறாரு. இல்லை நான் எல்லா சப்ஜெக்டும் எடுத்து கொடுக்குறேன் தனலட்சுமி, நீ இங்கே படி. இல்லை சார் நான் கோயம்புத்தூர் போயிடுறேன் சார், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. சரின்ட்டு அவரே கோயம்புத்தூர் வந்தார். ஒருத்தர் அங்கே இடைய இடைத்தரகராக இருந்தவர் கொஞ்சம் ஏமாற்றி ரெண்டு மூணு மாதம் எனக்கு டென்த்தில் போய் ஜாயின் பண்ணுறது கோயம்புத்தூர் டென்த்து இடம் கிடைக்கல. அப்புறம் அப்பாவோட ஒரு நண்பர்னால ட்ரைனிங் ஸ்கூலு ராஜாஸ் டீச்சர் பத்தாம் கிளாஸு ப்ளஸ் டென்த்து முடிச்சுட்டேன். பார்டர் மார்க்கு தான். ஏன்னா இங்கத்துக்கு அங்கத்த சிலபஸுக்கும் இங்கத்துக்கு ரொம்ப மார்க் கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். பின்ன plus one plus two Saint Mary's Coimbatore. பின்ன டிகிரி போகிறேன்னா எங்கள் அண்ணன் டிகிரி வேண்டாம், பிள்ளை எதுக்கு படிக்க வைக்கிறீங்க, இருபத்தஞ்சாயிரம் செலவாகும்ப்பா, கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்கிறாரு. எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஆசையே இல்லை. ஏன்னா ஒரு எய்ம் இல்லை. எங்கள் ஃபேமிலியில் அப்போ வந்து படித்தவங்க யாருமே இல்லை. அட்டப்பாடியிலேயே நான் வளர்ந்தது, பிறந்தது கோயம்புத்தூர், அப்பா இங்கே வந்த இந்த புலம்பெயர்ந்து வந்தது தான் அட்டப்பாடி. அப்போது எனக்கு கல்யாணம் பண்ணுற ஆசையெல்லாம் இல்லை அப்படிங்கிற. அப்போ தான் சம்பூர்ண டீச்சர் வந்து யூபி ஸ்கூல்லிங்க அங்கே ஜாயின் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு எங்கள் ஹோட்டல் ஃபேமஸ். அருண்பவன் ஹோட்டல்னாவே அட்டப்பாடியில் இல்லை, மன்னார்காடு வரைக்கும் எல்லாருமே ஃபேமஸ். யார் ஆஃபீஸர்ஸ் யார் வந்தாலும் முதலியார் கடைக்கு போங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்படித்தான் வந்து பழக்கம். அப்போ டீச்சரும் சாட்டர்டே எல்லாம் வந்தாருன்னா அவர் சாரை கூப்பிட்டு வருவாங்க போல இருக்குது. நான் ப்ளஸ் டூ கோயம்புத்தூரில் படிச்சுட்டு இருக்கிறேன். அப்போ டீச்சர் வந்து சாப்பிட்டு எங்கள் அப்பா தான் படித்தவங்களை கண்டா ரொம்ப பிடிக்கும். அப்போ டீச்சர்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அப்போ நான் லீவில் வந்திருக்கிறேன், அம்மா அவங்க டீச்சருமா யூபி ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறாங்க, வாமா பேசுனாங்க. ஒரு நாள் வந்து நல்ல கூட்டமாக இருக்கும். அப்படி வெளியில் வந்து அப்படி சுற்றி நின்று வந்து நான் டீச்சர்கிட்ட பேசினேன். டீச்சர் ஞாபகம் இருக்குது, அந்த வேப்ப மரத்துக்கடியில் நின்று இப்போ பேசினேன். அப்படி பழக்கம். அப்புறம் அப்பா நிறைய வர்றாங்க ஓட்டத்தில் வேலைக்கு வந்தால் வீடு கிடைக்கிறதுன்னு இப்போ கொஞ்சம் இடம் இருக்குதுன்னு வீடு கட்டி விட்டாங்க. அப்போ கிரிஜா டீச்சர் வந்தாங்க, அவங்க ஃப்ரெண்டு வசந்தி டீச்சர் வந்தாங்க. அடிக்கல் நாட்டினதே வசந்தி டீச்சர் தான். சம்பன் டீச்சர் ஒரு அப்பாவுக்கு ஒரு இது, சரி இவங்கெல்லாம் பாரு அங்கேருந்தெல்லாம் படித்து இங்கே வந்து வேலைக்கு வர்றாங்க, சார் பேங்கில் இருந்தாலும் வேலைக்கு அனுப்புகிறாங்கல்ல, அந்த ஒரு இது எங்கள் அப்பாவுக்கு அப்போ தான் வருது. நான் ரெண்டு வருஷம் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன். அப்போ வசந்தி டீச்சர் வந்து அங்கே வந்து தங்கிக்குவாங்க எங்கள் வீட்டில், டீச்சர் கூட இருந்துட்டு. அப்போ கொட்டியர்கண்டி அவங்க போகிறாங்க, சாப்பிடுவாங்க. அப்போ எங்கள் அப்பாட்ட நான் அப்பாட்ட சொல்கிறாங்க அவங்க, ஏங்க டிடிசி அனுப்பலாமல்ல. அப்போ இங்கே டிடிசி இல்லை, எனக்கு டீச்சர் வேலையே பிடிக்காது. எல்லோரும் நினச்சிருப்பாங்க போராடி வாழ்ந்தாங்க, போராடியெல்லாம் வாங்கவே இல்லை, எல்லாமே எனக்கு வந்து அமைஞ்சது தான். நான் வந்து ஒரு டிகிரி முடிச்சுட்டு வேறு ஒரு இதில் எனக்கு என்ன அறிவுன்னு தெரியாது, ஆனால் ஒரு டிகிரி முடிக்கணும், நல்ல ஒரு பொசிஷன் அப்படி போகணுன்னு தான் ஆசையாக முன்னாடி என்ன வேலைன்னு குறிப்பிட்டு வரல. இந்த டிகிரியும் வேண்டாம், வீட்லேயும் இருக்க முடியலையே அப்படின்ட்டு இங்கே டிடிசி தமிழ்நாட்டில் இல்லை, இப்போ நிறுத்திட்டாங்க. அப்போது வசந்தி டீச்சர் வந்துட்டு, நாங்கள்லாம் வந்து உங்களை நீங்களாம் இருக்கிறீங்களா, எப்படி உங்கள் வீட்டில் வந்து தங்கிட்டு நாங்கள் வேலைக்கு போகிறோம், நீங்கள் உங்கள் பொ பொண்ணை அனுப்புங்க, எங்கள் வந்து ஹோட்டலு தானே, உங்கள் குடும்பம் மாதிரியே எங்கள் குடும்பம், என் தங்கச்சியும் டிடிசி போடலான்ட்டு இருக்கிறேன் போடுன்னு அவங்க எங்கள் அப்பாட்ட தைரியம் சொன்னதே டீச்சர் தான். அப்படி டீச்சரு முன்னுதாரணமாக சம்பூர்ண டீச்சரு ஊக்குவிச்சது வசந்தி டீச்சரு, என்னை அப்ளிகேஷன் போட வச்சது லீமா டீச்சரு. கூட்டிகிட்டு போய் செல்வி டீச்சர் வீட்டில் தங்கினோம். செல்வி டீச்சரில் தங்கி, செல்வி டீச்சர் அப்போது டிடிசியில் தங்கச்சி நான் தான் ஒன்றா அப்ளிகேஷன் போட்டோம். அங்கே ஒரு நாள் தங்கி டீச்சர் ட்ரைனிங்கு ரெண்டு வருஷம் எயிட்டி நைன் நைன்ட்டி ஒன் முடித்தேன். நைன்ட்டியில் மேரேஜ் ஆயிடுச்சு. இவங்க தான் மேரேஜ் பண்ணுற இதுலேயே இருக்கிறாங்க, எங்கே படிக்க விட்டாங்க. இருந்தாலும் அவர் வந்து தொடரட்டும் அப்படின்னு சொல்லி ப்ள ரெண்டாவது வருஷம் படித்தோம். அப்போ அது முடிச்சுட்டு லீவ் வேக்கன்சி தொண்ணூற்றி நாலில் பையன் பிறந்தான். தொண்ணூற்றி அஞ்சில் ஆரோக்கிய மாதாவில் ஜாயின் பண்ணேன். தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டில் எனக்கு மூணாறு பிஎஸ்சி கிடச்சிது. வேலைக்கு அனுப்புகிற ஐடியாவே இல்லாதனால போக வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஆரோக்கிய மாதாவில் போயெல்லாம் எப்படியா இருந்தாலும் கன்ஃபார்ம் ஆகும் போய்க்க, அந்த ஒரு இதில் அப்படித்தான் நான் போனேன். அப்பாவோட நல்ல ஒரு பழக்கம் இருக்கிறனால கான்வெண்ட்டில் அவங்களே இது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பிச்சு ஜாயின் பண்ண வச்சாங்க. அப்படி எயிட்டி நைன்ட்டி சிக்ஸ்லேருந்து ஆரோக்கிய மாதாவில் தான் இருக்கிறேன். பின்ன டிகிரி வேறு எல்லாம் படிக்கிற ஒரு எண்ணம் வரல. இந்த அளவுக்கு போராடி ஒரு வேலை வாங்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே மேலேயும் படிக்கவும் இல்லை, இதுவும் இல்லை. அதனால் அந்த குழந்தைங்க கூடயே வளர்ந்ததுனால எங்கள் மனசும் அந்த குழந்தைங்க மாதிரியே இருக்கிற எல்லோரும் சிரிக்கிறே சிரிக்கிறாங்கன்னா நம்ம குழந்தைகிட்ட சிரிக்கணும் அல்லவா? அதே பழக்கம் இருக்கிறனால தான் மற்றவங்ககிட்டையும் அதே ஹேபிட்டு. வேறு ஒரு மனசுக்குள்ளே ஒரு கபடு சூதே தெரியாது. கொஞ்சம் நேரம் ரெண்டு மூணு பேர் சொல்லும்போது அதோட சூதுவாதமே எங்களுக்கு புரியும். இன்னியும் ஜெயா டீச்சருக்கு என்னோட அறிவும் கூட இல்லை.
ஏன் எங்க இப்படி எங்க டியூப் லைட்டாக இருக்குன்னு முடியாது சார். அந்த குழந்தைகிட்டயே வளர்றதுனால என்னமோ அப்புறம் வீட்டுக்குள்ளே போயிடுறோம். பெருசாக வெளியே தொடர்பு இல்லாதனால என்னமோ அந்த குழந்தைகளோட எண்ணம் அதுகளை புரிய வைக்கிறது எப்படி கொட்டி கொட்டி புரிய வைக்கணும், அப்படி தான் எங்களையும் புரிய வைக்கணும். அதனால் அந்த மனசு தான் மனசெல்லாம் மாறவே இல்லை. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஒன்று ரெண்டு இதான ஆயிருக்கலாமே பின்னாடி இனி மனசு நான் எப்படி அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் படிச்சேனோ அதே மனசு தான் இப்பவும் இருக்குது. இப்பவும் யார்கிட்டயுமே காரியமாக பேச மாட்டேன், எடுத்து தமாசு தான் பேசுவேன். சிலரெல்லாம் அது த ஒரு இதாக எடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்ம மனசு அப்படி இருக்கிறனால அது மாதிரியே தொடர்ந்தாச்சு. அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட்டு வந்தாச்சு. இனி ரிட்டையர்மெண்ட்டுங்கிற மாதிரியே தோண மாட்டேங்குது. நீங்களாம் பாராட்டுவீங்க, குழந்தைகளுக்கெல்லாம் மிட்டாய் கொடுக்குற மாதிரி, ஆஹா அங்கே சாவி போத்துறாங்க, இது கொடுக்குறாங்களா, இனி அந்த எண்ணம் தான் இருக்குது. பின்னாடி உங்களை மாதிரி சீரியஸாக பேசுகிற எண்ணமோ எதுவுமே எனக்கு வர மாட்டேங்குது.
ஊர்ல பள்ளிக்கூடம் போயிடாதீங்க.
இல்லை இல்லைனாலே நான் வந்து கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் பண்ணுறத கிடைக்கிற கேப்பில் சுற்று ஒரு கேங்கெல்லாம் இருக்குது, ஆன்மீக கேங்கும் இருக்குது, சுற்றுலா அந்த இதுவும் இருக்குது, அப்படி போயிடுவேன். டீச்சர் இங்கெல்லாம் சொன்னாங்க மாமியாரை பற்றி. ஆனால் அந்த கேங்கெல்லாம் வந்து நம்மளோட தொழிலோட இல்லாதவங்க எல்லாமே. அவங்க என்ன சொல்லுவாங்க, டீச்சர் அந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, மருமகளையெல்லாம் அவங்க சாப்பிடணும் தனியாக வச்சிடணும், அவங்களுக்கு நம்மளுக்கு சம்மந்தமே இல்லை, அவங்க குழந்தைய நம்ம ஏன் டீச்சர் பார்க்கணும், இது சொல்லுவாங்களா எனக்கு உள்ள என்னடா நானும் எங்கள் அண்ணன் குழந்தைகள் அத்தனை பேரையும் நான் வளர்த்தணும்லா, எனக்கு எப்போ நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை வரும் நம்ம வளர்த்தணும், டீச்சர் அந்த வேலையில வச்சுக்காதீங்க, அப்போ நம்ம ஃப்ரீயாக சுத்த முடியாது அப்படின்னா.
இது என்ன தெரியாத புதுசா இருக்கு.
நான் மட்டும்தான் டீச்சர், அவங்களே என்னோட சீனியருக்கு தான் இருந்தாலுமே எனக்கு அட்வைஸ் அப்படி வருதா, இருந்தாலும் அந்த அளவுக்கு டக்குன்னு நம்ம போய் மாட்ட மாட்டோமே, நம்மளது நம்மளது தானே, நம்ம பார்த்து தான் ஆகணும், நல்லதோ கெட்டதோ நம்ம குழந்தைகளை நம்ம பையனை நம்ம வளர்த்தி தான் ஆவோம். என் மனசு நல்ல மனசு தான், நல்லா பார்க்குவேன் கண்டிப்பாக. கடவுள் எல்லாருமே எனக்கு சக்ஸஸ் தான், எதுவுமே ஒரு இது இல்லை. சின்ன சின்ன கஷ்டங்கள் வரலின்னா அப்புறம் நம்மளுக்கு வாழ்க்கை மனித வாழ்க்கை அது வாழ்க்கை அல்ல இருக்கும். ஆனால் எல்லாமே எதிர்த்து நின்று சக்ஸஸ் ஆகி கொண்டு வர்றதுனால அதுவும் வெற்றி பெறுவேங்கிற ஒரு நம்பிக்கை தான். அது கண்டிப்பாக அதுலேயும் நான் சக்ஸஸ் ஆயிடுவேன். பின்ன வேற என்ன, பின்ன கவிதா டீச்சர் சொன்ன மாதிரி ஏப்ரல் மே வந்துருச்சுன்னு இல்லை, மே மார்ச் முடிஞ்சதுனாவே அந்த கடைசி நாள் போய் ஃபோட்டோ எடுத்துருவோம் அகலியில். என்ன ஸ்டுடியோ அது? ஆ, ரெஜினா ஸ்டுடியோ. அது இப்போ தான் அந்த பில்டிங் எல்லாமே உடச்சி எடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்து போட்டு அவள் ஒரு மாதம் கழிச்சு வாம்பா. அப்போ அந்த வீட்டில் சொல்லி ஒரு பர்மிஷன் வாங்கி ரெண்டு பேரும் சாவித்திரி எல்லாம் சேர்ந்து இவங்க வீட்டுக்கு நரசிம்மருக்கு நடந்து போய் அவங்க அம்மா சமைச்சு வச்சுருப்பாங்க. நான் ஹோட்டல் கடையே சாப்பாடு சாப்பிட்றதுனால எனக்கு அந்த வீட்டு சாப்பாடெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அங்கே போய் ஒரு நாள் தங்கிட்டு அடுத்த நாள் இங்கே கோ கோயில் திருவிழாவெல்லாம் வரும் கோடப்பத்தி. அப்போ அவங்க அப்பாட்ட சொல்லி வச்சுட்டு வந்துடும், அன்றைக்கி அனுப்பிச்சுடணும் சரின்னு சொல்லி. அப்போ ஃபோன் இல்லை, ஒன்றுமே இல்லையே. அப்போ அந்த நேரத்துக்கு கவிதா வந்துடும். இப்படி சின்ன வயசுலேருந்தே எல்லாத்துக்கூடையுமே ஒரு தொடர்பு. அது கவிதா நானும் அப்படியே சாவித்திரி அந்த பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுனால அப்படி போயிட்டாப்புல. அப்புறம் பஸ் நண்பர்கள், மற்ற சகோதரிகள் மலர், முத்து, உமா எல்லாருமே. பின்ன அதனால தான் சொல்கிறேன், என்னோட இதில் வந்துட்டு எல்லாருமே தொடர்பு இருக்கிறாங்க. இந்த பயணத்தில் எல்லாருமே தொடர்பு இருக்கிறாங்க. இந்த விழாவை சிறப்பு தந்த எல்லா நண்பர்களுக்கும், தமிழ் தமிழ் ஆசிரியர் நண்பர்களுக்கும் எல்லாம், தமிழாசிரியர் நம்ம குடும்பம் தான் இது, நான் மாற்றி சொல்லலை. நம்ம நன்றி சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.